Welcome to GSMinfobytes channel.
யாதும் ஊரே யாவரும் கேளீர்.
உண்பது நாழி உடுப்பது இரண்டே, உறைவிடம் என்பது ஒன்றே.
உலகளாவிய தத்துவங்களைக் கொண்ட thirukural ஐ படைத்து உலக இலக்கிய அரங்கில் tamil மொழிக்கென ஒரு உயரிய இடத்தை நிலை பெற செய்தவர். தமிழர்கள் பெருமிதமாக நெஞ்சம் நிமிர்ந்து நிற்க செய்த ஒரு உன்னத படைப்பாளி. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு என்னும் ஈரடி குறளில் தொடங்கி உலக தத்துவங்கள் அனைத்தையும் தனது உன்னத படைப்பான thirukural இல் சொன்னவர். ஆம், அவர்தான் தமிழகத்தின் ஒப்பில்லா படைப்பாளி திருவள்ளுவர். அறத்துப்பால், பொருட்பால், காமத்துப்பால் என்னும் மூன்று பிரிவுகளில் மூலம் வாழ்வியல் கருத்துக்களை கூறி வாழ்வியல் உன்னதத்தை மக்கள் அறியும்படி தனது thirukural மூலம் உலகறிய செய்தவர் திருவள்ளுவர். அவரின் சிறப்புகளை போற்றும் விதமாக தமிழக அரசு சார்பாக கடந்த இரண்டாயிரமாம் ஆண்டு தமிழகத்தின் தென்கோடியான kumarikadal இல் சிலை நிறுவப்பட்டது. வெகு தொலைவில் இருந்து பார்க்கும் பொழுது திருவள்ளுவர் சிலையின் கம்பீரம் பார்ப்பதற்கு ஒரு பிரம்மாண்டம். நீல வானம் மற்றும் ஒளிரும் கடல் பின்னணியில் உள்ளது. Kanyakumari யில் vivekandar parai நினைவிடத்திற்கு பக்கத்தில் ஒரு பாறையில் அமைந்துள்ள திருவள்ளுவரின் மூச்சடைக்கும் சிலை இந்திய சிற்பி கணபதி ஸ்தபதியால் உருவாக்கப்பட்டு ஜனவரி ஒன்று இரண்டாயிரமாம் ஆண்டு அப்போதைய தமிழ்நாடு முதல்வரான மு. கருணாநிதியால் தமிழக மக்களுக்கு அர்ப்பணிக்கப்பட்டது.
முக்கடல் சூழும் குமரி முனையில் ஐயன் திருவள்ளுவர் சிலை வெள்ளி விழா.
சிலையின் மொத்த உயரம் நூற்று முப்பத்தி மூன்று அடி ஆகும். இது thirukural இன் நூற்று முப்பத்தி மூன்று அதிகாரங்களை குறிக்கும் வகையில் அமைக்கப்பட்டுள்ளது. கடல் நடுவே உயர்ந்து நிற்கும் திருவள்ளுவர் சிலையைக் காண உள்நாட்டிலிருந்தும் வெளிநாட்டிலிருந்தும் சுற்றுலா பயணிகள் வந்து செல்கின்றனர். திருவள்ளுவர் சிலை நிறுவப்பட்டு இருபத்தைந்து ஆண்டுகள் ஆகும் நிலையில் அதன் வெள்ளி விழாவை கொண்டாடுகிறது தமிழக அரசு. வெள்ளி விழா கொண்டாட்டத்தின் ஒரு பகுதியாக வள்ளுவர் சிலை அமைந்துள்ள பாறைக்கும் அருகேயுள்ள விவேகானந்தர் மண்டபம் அமைந்துள்ள பாறைக்கும் இடையே கண்ணாடி பாலம் அமைக்கப்பட்டு திறக்கப்பட்டுள்ளது. கடல் நடுவே கண்ணாடி பாலம் அமைக்கப்பட்டிருப்பது இந்தியாவிலேயே இதுதான் முதல் முறை. இந்த பிரமாண்ட பாலம் தமிழக முதல்வர் மு. க. ஸ்டாலினால் திறக்கப்பட்டுள்ளது. இந்த பிரம்மாண்டத்தின் சில துளிகள் இதோ.
ஊரே யாவரும் கேளீர்.
உண்பது நாழி, உடுப்பது இரண்டே, உறைவிடம் என்பது ஒன்றே.
உழைத்து வாழ்ந்தோம், உழைத்து வாழ்வோம். தீதும் நன்றும் பிறர் தரவாராயனும் நன்மொழியே நம் பொன்மொழியாம். போரை புறம் தள்ளி பொருளை பொதுவாக்கவே அமைதி வழிகாட்டும் அன்பு மொழி ஐயன் வள்ளுவரின் வாய்மொழியா.
மொழியான tamil மொழியா, tamil மொழி, tamil மொழி, tamil மொழியா.
மொழியான tamil மொழியா, செம்மொழியான tamil மொழியா. வாழிய வாழியவே தமிழ், வாழிய வாழியவே, வாழிய வாழியவே தமிழ், செம்மொழியான tamil மொழியா.
முக்கடல் சூழும் குமரி முனையில் ஐயன் திருவள்ளுவர் சிலை வெள்ளி விழா.
Thank you for watching our video. If you do like our video, please do subscribe and press bell icon to get notified for more video like this.